பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை உங்கள் சத்துருக்களிடத்திலிருந்து நீங்களாக்கி தப்புவிக்கிறார். ஏசாயா புஸ்தகம் 37வது அதிகாரம் 14வது வசனத்தை பாருங்கள். எசேக்கியா ஸ்தானாதிபதிகளின் கையில் இருந்த நிருபத்தை வாங்கி வாசித்தான். பின்பு எசேக்கியா கர்த்தருடைய ஆலயத்திற்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பாக விரித்து, எங்களை அவன் கைக்கு நீங்களாக்கி ரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணினான். யூதேயா தேசத்து ராஜா எசேக்கியாவுக்கு விரோதமாக அசிரியா தேசத்து ராஜா யுத்தம் பண்ணும்படிக்காக அவன் ஆயத்தமாகி ஸ்தானாதிபதிகளை அனுப்பி அவனை பயமுறுத்துகிறான், தூஷித்து பேசுகிறான். தேவன் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையெல்லாம் தகர்த்து போடும்படிக்காக அவன் வார்த்தைகளை பேசுகிறான். பிற்பாடு ஸ்தானாதிபதிகளிடத்தில் நிருபத்தை எழுதி, கடிதத்தையே எழுதி அவனை மிரட்டுகிறான், பயமுறுத்துகிறான். நீ நம்பியிருக்கிற தேவன் உன்னை ஏமாற்றும்படிக்காக விடாத, நீ என்னிடத்துலேருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் அவன் சொல்லி அவனை தளர்ந்து போகும்படிக்காக பண்ணுகிறான். இப்போ அந்த கடிதத்தை வாங்கின எசேக்கியா அதை வாசித்து விட்டு நேராக கர்த்தருடைய ஆலயத்திற்கு போயிட்டு கர்த்தருக்கு முன்பாக அந்த கடிதத்தை விரித்து வைத்து அவன் விண்ணப்பம் பண்ணினான் என்கிறதை நம்ம வாசித்தோம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு நம்ம கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கின்ற பொழுது அதை குறித்து பல ஆசீர்வாதங்களை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதில் முக்கியமானது கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஸ்தலத்தில் செய்யப்படுகிற விண்ணப்பங்களுக்கு என் கண்கள் திறந்தவைகளாகவும் என் செவிகள் கேட்கிறவைகளுமாகவும் இருக்கிறது என்பதாக. அதாவது ஆலயத்தில் வந்து சபையில் வந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்கிறதை நம்ம அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அதனோடு கூட அவர் சொல்கிறார், என்னுடைய கண்கள் காண்கிறவைகளாக இருக்கிறது என்பதாக. அதாவது அந்த சத்துருக்களுடைய பயமுறுத்தல்கள், நீங்கள் கடந்து போகக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலைகள், உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள், உங்களை வஞ்சிக்கிற, உங்களை தூஷிக்கிற அந்த மனுஷர்கள், அவருடைய செயல்கள், அவருடைய பேச்சுக்கள், அவர்கள் எழுதி கொடுத்திருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் என் கண்கள் காண்கிறது என்று சொல்லிட்டு கர்த்தர் அங்கே சொல்லுகிறார். இன்றைக்கி நீங்கள் கூட பயமுறுத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் வழியாக நீங்கள் கடந்து போகலாம். ஒருவேளை உங்களுடைய வியாதியை குறித்து டாக்டர்கள் கொடுத்த இந்த நெகட்டிவான அந்த ரிசல்ட்டை குறித்து பயந்து கொண்டு என்ன ஆக போகிறது என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். இந்த தேசத்தில் வீசா வேண்டும், நான் தங்கி இருப்பதற்காக குடியுரிமை வேண்டும், அதற்காக பல முயற்சிகளை எடுத்து அதற்காக அப்ளிகேஷன்லாம் போட்டு அரசாங்கத்திலிருந்து எனக்கு சாதகமில்லாத ஒரு பதில் வந்துட்டு எப்போ என்னை இந்த தேசத்தை விட்டு அனுப்பி விடுவார்களோ என்று சொல்லி நீங்கள் கலங்கி பயந்து கொண்டிருக்கலாம். அல்லது குடும்ப பிரச்சனைகள், அதனால் ஏற்பட்ட மனமுறிவு, இனி என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்று சொல்லிட்டு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். உங்களுடைய சொத்து, உங்களுடைய வீடு, உங்களுடைய உடைமைகள் அதை அபகரிக்கிற விதமாக அநேக கோர்ட்டில் கேஸு போட்டு கோர்ட்டும் கேஸுமாக அங்கே கோர்ட்டிலிருந்து உங்களுக்கு சாதகம் இல்லாத பதில் வந்து இதை நான் எப்படி இந்த சவாலை சந்திக்க போகிறேன், இதை எப்படி நான் நிரூபிக்க போகிறேன்னு சொல்லிட்டு மன போராட்டத்துக்குள்ளாக நீங்கள் ஆகி இருக்கலாம். சிலருக்கு வேலை ஸ்தலத்தில் திடீரென்று சொல்லிட்டு வேலை நீக்கம் பண்ணுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடிதத்தை வாங்கிவிட்டு என்ன செய்வது என்று சொல்லிட்டு யாரை போய் சந்திக்கிறதுன்னு சொல்லிட்டு அறியாமல் தவித்து கொண்டிருக்கலாம். துஷ்ட மனுஷர்கள் சில நேரங்களில் எழும்பி கடிதம் மூலியமாக எழுதி உங்களை மிரட்டி கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலை கடந்து போகிறீங்கன்னாக்கா இந்த வார்த்தையை தேவன் உங்களை நோக்கி தான் அவர் அனுப்புகிறார். அப்படிப்பட்ட ஒரு பயமுறுத்தக்கூடிய சூழ்நிலையில தான் அன்றைக்கு எசேக்கியா ராஜா கடந்து போன பொழுது அந்த கடிதத்தை அவன் வாங்கி கொண்டு நேராக கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்து கர்த்தருக்கு முன்பாக அதை அவன் விரித்து வைத்து விண்ணப்பம் பண்ணினான். நான் விசுவாசிக்கிறேன், அந்த கடிதத்தை கூட கர்த்தருடைய கண்கள் கண்டது, அதில் இருக்கக்கூடிய வரிகள் எழுத்துக்களை கூட அதை வாசித்தார் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். கர்த்தரே அவனுக்கு சார்பாக யுத்தம் பண்ணினார். எதிரிகளுடைய அந்த பாளையத்தில் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி 1,80,000 பேரை ஒரே இரவில் சங்கரித்து போட்டார். அந்த அசீரியா தேசத்து ராஜா தன்னுடைய சொந்த தேசத்துக்கு அவன் வந்த வழியாகவே ஓடி போனான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அங்கே போனால் அவனுடைய குமாரர்கள் அவனை கொன்று போட்டார்கள் என்கிறதை நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் அப்படி பயமுறுத்தக்கூடிய காரியங்களை நீங்கள் வைத்துக்கொண்டு வீட்டிலேயே நீங்கள் குழம்பிக்கொண்டு மனதிலேயே போட்டு குழப்பிக்கொண்டு அல்லது அவர்களை தேடி இவர்களை தேடி என்று சொல்லிட்டு ஒன்றுமே நடக்கலை என்று சொல்லிட்டு நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஒரு சில காரியங்களினால் இது நடக்கலை அல்லது இந்த ஜெபம் கேட்கப்படலை, இவங்க இப்படி செய்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் முடங்கி போய் சோர்ந்து போய் இருப்பீங்கன்னு சொன்னாக்கா அந்த காரியத்தில் ஒரு முன்னேற்றமும் உண்டாக முடியாது. அன்றைக்கு எசேக்கியா ராஜா செய்ததையே நாம் செய்யும்படிக்காக தேவன் நம்மோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். அந்த கடிதத்தை, அந்த ரிசல்ட்டை, அந்த கோர்ட்டிலேருந்து வந்த அந்த சம்மனை அல்லது அரசாங்கத்திலிருந்து வந்த அந்த கடிதத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து அவருடைய கண்களுக்கு முன்பாக நம்ம விரித்து வைத்து நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்கள் சார்பில் யுத்தம் பண்ணுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய ஜனங்கள் வந்து அவரை ஆராதிக்கும் பொழுது பல ஆசீர்வாதங்களை நமக்கு வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவருடைய ஆலயத்தில் வந்து நம்ம விண்ணப்பம் பண்ணும் பொழுது கர்த்தருடைய கண்கள் திறந்தவைகளாகவும் அவருடைய செவிகள் கேட்கிறவைகளுமாகவும் இருக்கிறது. உங்கள் சார்பில் கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் சத்துருக்கள் ஒரு வழியாய் வந்தவங்க 7 வழியாக ஓடி போகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? அர்ப்பணித்து கொண்டு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் அவர்கள் கடந்து போகக்கூடிய அந்த பயமுறுத்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளின் மத்தியில் இதோ உம்முடைய ஆலயத்தில் வந்து அந்த காரியங்களை விரித்து வைத்து தங்களுடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்களை உம்முடைய பாதத்தில் திறந்து வைத்து விண்ணப்பம் பண்ணுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தாவே நீர்தாமே அற்புத விதமாக செயல்படுவீராக. அவர்கள் சார்பில் யுத்தத்தை நீர் பண்ணி அவர்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கக்கூடிய சத்துருக்கள், விரோதமாக எழும்பியிருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நீர்தாமே ஒழித்து போடுவீராக. உம்முடைய பிள்ளைகளை நீர் உம்முடைய ஆலயத்தில் கூட்டி சேர்த்து மகிழ பண்ணுகிற தேவன், அற்புதங்களை காணச் செய்வீராக. விடுதலையை நீர் கட்டளையிடுவீராக. விரோதமாய் எழும்பி இருக்கிறவர்கள் இல்லாமல் போகுவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.